வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு KMC ரூஃபிங்கோட இன்னைக்கு இந்த கேரளா மாடல் வீடியோ பதிவில் தருமபுரி மாவட்டம் அனுமந்தீர்த்தம் பகுதியில் வீட்டுக்கு முன்னாடி போட்டிருக்கிற கேரளா மாடல் ரூஃபிங்கை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம KMC roofing சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். நீங்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ அதை பார்க்க நினச்சிங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் டச் பண்ணிங்க அப்படின்னா என்னோட வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்கள் மொபைலில் பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு குவாலிட்டி கம்மியாக ஓடிட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 4Kல தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி ஃபோனை வந்து உங்கள் ஃபோனை ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பார்க்குறது நல்லா தெளிவான தோற்றம் கிடைக்குங்க. அதாவது இந்த ரூஃபிங்கோட ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா. இதுக்கான வாரண்டி பார்த்தீங்க அப்படின்னா 25 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்குறோம். A to Z எல்லாமே பிராண்டடான மெட்டீரியல் போட்டு பயன்படுத்தி வேலையை முடிச்சு கொடுத்துருக்குறோம். இப்போ அந்த ஓவராலாக இந்த ரூஃபிங் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குன்னு போடுறப்ப நல்ல எடுப்பாகவும் நல்ல அமைப்பாகவும் இருக்குங்க. அது இங்கே நிறைய வீடு இருக்குது. நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த வீடு இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ப்ளூ ஷீட் போட்டிருக்காங்க, அது எப்படி இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னாடி நம்ம கேரளா மாடல் ரூஃபிங் போட்டிருக்கோம், அது எப்படி இருக்குன்னு நீங்கள் இதில் இந்த மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீட்டுக்கு ரெசிடென்சியல் பர்பஸ்க்குன்னு கரெக்டாக தகுந்த ஒரு ரூஃபிங் அப்படின்னா நம்மளோட KMC ரூஃபிங்கில் இந்த கேரளா மாடல் ரூஃபிங் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், மாடர்னாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கிளிப்பில் எத்தனை ரூஃபிங் வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி போட்டால் எப்படி இருக்கும்னு காட்டியிருக்கோம். இப்போ கேரளா மாடல் போட்டால் எப்படி இருக்கும்னு பாருங்கள். இந்த வித்தியாசத்தை பார்த்தீங்களா? இப்போ எவ்வளோ முன்னாடி பார்த்தீங்க, அது இப்போ இந்த கேரளா மாடல் போட்ட முன்னாடி எப்படி இருக்குன்னு நீங்கள் அந்த வித்தியாசத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் அமைப்பாக நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு போட்டு கொடுத்துருக்குறோம். வாஸ்து ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு தனி வாஸ்து, ரூஃபிங்க்கு தனி வாஸ்து, மூலமட்டம் இதெல்லாம் பார்த்து நாங்களே வந்து அமைச்சிடுறோம். ஸோ நீங்கள் வாஸ்துக்கார வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற தேவை உங்களுக்கு கிடையாது. ஏன்னா எங்களுக்கு வாஸ்து மனையடி சாஸ்திரம் தான் தெரியும். ஸோ அதனால் அது வந்து பிரச்சனை கிடையாது. நீங்கள் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம், என்னங்க 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கே 3.5 லட்ச ரூபா காஸ்ட் சொல்கிறீங்களா, இது எப்படிங்க, ஏன் இவ்வளோ காஸ்ட் வருது அப்படின்ட்டு. அதுக்கு காரணம் நாங்கள் யூஸ் பண்ணுற மெட்டீரியலோட குவாலிட்டியும் நாங்கள் எடுத்துக்கக்கூடிய காலம், அதாவது அந்த வேலையை முடிக்கிற ஸ்டெப்பு, ரெண்டு ஸ்டெப்பாக வேலை நடக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிகேஷன் அண்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா இன்னொரு டைம் வந்து ஷீட் ஒர்க் பண்ணுவோம். ஸோ நிறைய டிரான்ஸ்போர்ட் இருக்குது, நல்லா ஃபினிஷிங் கொடுக்குறோம். ஸோ அதனால் அதுக்கு டைம் நிறைய எடுத்துக்குது. மற்றவங்க யூஸ் பண்ணுற மெட்டீரியலை கூட அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அதிகமான மற்றவங்க ஒரு 10 பொருள் யூஸ் பண்ணாங்கன்னா நாங்கள் 20 பொருள் யூஸ் பண்ணுறோம். அது ஒரு காரணம். குவாலிட்டி யூஸ் பண்ணுறது அது ஒரு காரணம். ஃபினிஷிங்காக வேலையை செய்கிறதுக்கோசரம் கொஞ்சம் லேட் ஆகுது எங்களுக்கு. ஒரு நாள் டிலே ஆனாலும் வேலை நைட்டாக முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக டைம் எடுக்கிறதுனால இந்த காஸ்ட் வந்து அதிகமாகுது. ஸோ மெட்டீரியலை பற்றி சொல்லணும் அப்படின்னா A to Z பிராண்டட்னு முன்னையே சொல்லியிருந்தேன். அது என்ன பிராண்டுன்னு நான் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. பைப் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போல்லோ பைப் யூஸ் பண்ணுறோம். சீட் வந்து ஜியோ ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூஃப், ஜெர்மன் ரூஃபு, இந்த கம்பெனி ஷீட் யூஸ் பண்ணுறோம். இந்த கம்பெனி ஷீட்டில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா இன்றைக்கி இந்தியாவிலேயே துரு பிடிக்காத நல்ல குவாலிட்டியான சீட்டு இது மட்டும்தான். அப்போ மற்ற பிராண்ட்லாம் துரு பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக துருவும் பிடிக்கும், கலரும் போகும். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த சீட்டு கேரளாவுக்குன்னே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட சீட்டு. இதில் வந்து மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. மெக்னீசியம் மற்ற ரூஃபிங் ஷீட்டில் கிடையாது, இதில் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா சீட்டு துரு பிடிக்காது. ஸோ அது ஒன்று மெயின். ரெண்டாவது மேலே இருக்கிற மேட் ஃபினிஷிங் பெயிண்ட் வந்து சீட்டை கலர் போகாமல் பார்த்துக்கும். இங்கே மேலே அப்பியரன்ஸ் பாருங்கள், எவ்வளோ ஸ்க்ரூ பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி நார்மல் ஒர்க் பண்ணுறதுக்கு இவ்வளோ ஸ்க்ரூ பண்ண தேவையில்லை. ஆனால் கேரளா மாடல் ரூஃபிங் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 வகையான ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். அதனால தான் வேலை இந்த அளவுக்கு நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது. இந்த ஸ்க்ரூனால என்ன பெனிஃபிட்னா, இதெல்லாம் அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ. அதனால் வந்துட்டு உங்களுக்கு ரஸ்டேஷன் எதுவும் ஆகாது. அதனால் ரூஃபிங் அந்த ஸ்க்ரூவும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளைக்கு உழைக்கும். ஸோ இந்த மாதிரி ரூஃபிங் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயுமே வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்டுருக்குறோம். மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், உங்கள் வீட்டுக்கும் நாங்கள் இந்த மாதிரி ரூஃபிங் ஒர்க் வந்து அமைச்சு கொடுத்துருவோம். இதிலே பார்த்தீங்கன்னா உள்ள மண் ஓடு போகிறது, டபுள் ஓடு போகிறது, எல்லா ஒர்க்கும் வீட்டு ரிலேட்டடாக கேரளா ஸ்டைலில் பண்ணுற அனைத்து ரூஃபிங்கும் நாங்கள் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறோம். உங்கள் சைட்லேருந்து சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கும் மட்டும் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா வேலையும் நாங்களே செஞ்சுக்குவோங்க. 25 வருஷம் வாரண்டி கொடுத்துறோம். நல்ல குவாலிட்டியாகவும் செய்கிறோம். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்களோட என்கிட்ட ரேட் அதிகம் தான். நான் ரேட்டு கம்மின்னு சொல்லலை. மற்றவங்களோட ஏன் அதிகமாகுதுன்னு நான் விளக்கம் சொல்லிட்டேன். ஏன்னா நான் ஃபினிஷிங்காக செய்கிறேன், டைம் ஆகுது, 4 ஸ்டேட்லேருந்து மெட்டீரியல் எடுக்கிறேன், அடுத்தது நல்ல குவாலிட்டியாக போடுறேன். KMC ரூஃபிங்கோட நோக்கம் என்ன தெரியுங்களா? நல்ல குவாலிட்டியான ரூஃபிங்கை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்போ எல்லாருமே குவாலிட்டி கம்மியாக போட்டால் குவாலிட்டி அதிகமாக யார் தான் போடுறது? ஸோ அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். குவாலிட்டியாக பண்ணணும், ஃபினிஷிங்காகவும் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். நான் என்ன சொல்கிறேன் தெரியுங்களா? காசு 10 ரூபா என்கிட்ட அதிகம் தாங்க, எனக்கு பரவாயில்லைங்க, காசு 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா KMC roofing contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.